அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி, அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிற அரிசியில் பாதி அளவு துவரம்பருப்பு எடுக்கணும். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு. மிளகு ஜீரகம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது துவரம்பருப்பு மிளகு ஜீரகத்தை தான் நம்ம மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா காஞ்ச மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் துவரம்பருப்பு, இது கூடவே மிளகு ஜீரகம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு மிளகு ஜீரகத்தை பாருங்கள், கோர்ஸாக பொடி பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துப்போம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசியை நம்ம உடச்சி எடுத்துக்கணும். குக்கரில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே ஃபுல்லாக பண்ணலாம், அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இது வந்து பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். அதனால் வேர்க்கடலை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நம்ம வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலைன்னு நீங்கள் தாளித்தது எல்லாமே போடும் போது அதையும் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து வரும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் தாளித்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தமாக ஒன்றரை டம்ளர். அதுக்கு பாருங்கள், ஒரு நாலரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். தண்ணி பாருங்கள் கொதி வருது. நம்ம ஒரு கப் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காய் சேர்க்க எவ்வளோ சேர்க்குறோமோ ரெசிபி நல்லாயிருக்கும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காயோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அரிசி பருப்பு குருணை, அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். சேர்க்க சேர்க்க அப்படியே சைட் பை சைடாக கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைனா சட்டுன்னு அடி பிடிச்சிரும், கட்டி தட்டிரும். அதனால் பாருங்கள், சேர்க்க சேர்க்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எல்லாமே சேர்ந்து மீடியம் ஃப்ளேம்லேயே கொதித்து கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். கொதிச்சு பாருங்கள், திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் வரட்டும். குக்கரில் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கோம். நல்லெண்ணெயில் தான் சைட் டிஷ் ஃபுல்லாக பண்ண போகிறோம். நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு கடுகு கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுப்போம். பெருங்காயம் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல், கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கோம். ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே தாளித்து ரெடியானதும் நாலு பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி பழத்தோடு சேர்த்து கலந்து விட்டுப்போம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பழம் வந்து வேகட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, வதங்கட்டும் நல்லா. பாருங்கள், தக்காளி பழம் எல்லாமே எவ்வளோ அருமையாக நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த டைமில் நம்ம இதில் கடலை மாவு கரைசலை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். சேர்ந்து வந்து கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கப்பு கிட்ட தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா நீர்க்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடலை மாவு நல்லா கொதித்து வர வர திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம எல்லாமே ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். சேர்ந்து ஒரு கொதி வந்தாலே போதும். கடலை மாவை சேர்த்ததுக்கப்புறம் கொதி வருது பாருங்கள். திக்கான கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. நம்மளோட சைட் டிஷ் தக்காளி பழம் கடலை மாவெல்லாம் போட்டு ஒரு அருமையான சைட் டிஷ் தயாராயாச்சு. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், எல்லாமே அருமையாக வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளோட அரிசி உப்புமா தயாராயாச்சு.
எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நேத்திக்கு ஏகாதசி, இது ஏகாதசி ஸ்பெஷலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி அந்த அரிசி உப்புமாவும் சைட் டிஷ்க்கு வந்து இந்த தக்காளி கொத்தும் வந்து நம்ம பண்ணோம், தக்காளி கடலை மாவு கொத்து. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி உப்புமா. அதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம தக்காளி கடலை மாவு போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.